ஐந்து கரத்தனை ஆணி முகத்தோனே இந்தின் இளம்புரை போலும் எயிற்றுனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் Magesh Iyer. நம்ம வந்து வெளிநாடுகளில் போகும்பொழுது, இப்போ யூரோப் போயிட்டு வந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மக்கள் நம்மளுடைய நிகழ்ச்சியை பார்க்குறவங்க இருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயம், சார் என் லைஃப்பில் இது சரியாச்சு, இது சரியாச்சு, இது சரியாச்சு, இது சரியாச்சுன்னு சொல்லும் பொழுது பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குறது. நேரம் கிடையாது கோயிலுக்கு போகிறதுக்கு, வழிபாடு பண்ணுறதுக்கு நேரம் கிடையாது. காலையிலேருந்து ஒரு மூணு ஜாப் நாலு ஜாப் எடுத்து தான் அத்தனை விஷயத்தையும் பண்ணுறாங்க. காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா இரவு பத்து மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி தன்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு நம்ம சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஆறுதலாக அவங்களுக்கு இருக்குது. அதில் ஆன்மீக தகவல் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்துட்டுருக்கு. ஸோ இன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பிரத்யேகமான ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களை வந்து குடும்பத்தில் பாதி விஷயங்கள் எல்லாமே தடங்களாகி நிற்கும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வேலை தடங்களாகி நிற்கும், அதே மாதிரி திருமணம் தடங்களாகி நிற்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்டக்காக இருப்பாங்க. ஸ்டக்காக இருக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பு போயிடுச்சுன்னா, அடுத்த ஸ்டெப்பு உந்துதல் வந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் எதையுமே கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்தது அவங்க அப்படியே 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 டெவலப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு லெவலுக்கு அவங்களுக்கு எட்டினா கூட போதும். சார் இல்லை சார் ரொம்ப ஸ்டக்காக அப்படியே இருந்துட்டு இருக்கேன், இதுலேருந்து மாறுதல் கிடைக்கிறதுக்கு ஏதேனும் ஒரு வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு நான் ஒருத்தங்களுக்கு இதுக்குண்டான பரிகாரம் சொல்லியிருக்கேன். அவர்கள் அதை செய்து பார்த்து நிறைய வித்தியாசங்கள் இருந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு சொல்லியும் அவர்களுக்கும் நல்ல வித்தியாசங்கள் இருந்திருக்கு. அந்த பரிகாரம் தான் இன்றைக்கி ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம். முயற்சி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது தெய்வீக சக்தி கூடி வந்ததுன்னா எல்லாமே உங்களுக்கு பலனுள்ளதாக அமையும். அப்போ தெய்வ சக்திங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? சரி, இன்றைய தினத்தில் பஞ்சாங்க குறிப்புகளில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவ யாத்திரைன்னு சொல்லிட்டு இந்த காசி யாத்திரை போக போகிறோம். இந்த காசி யாத்திரையில் காசி, கயா, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா திரிவேணி சங்கமம், இந்த மூன்று இடத்துக்கு நம்ம பிரயாணம் பண்ண போகிறது. அதில் நீங்கள் பங்கு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோம்.
முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி, மாலை நான்கு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு பரணி. இன்றைய திதி த்விதியை மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தேழு நிமிடம் வரை, பின்பு திருதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம் ஹஸ்தம் கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. பஞ்சாங்க குறிப்புகளில் இன்றைய தினம் இன்றைய தினத்துக்கு உண்டான விசேஷங்கள் பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பனிரெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களே, சின்ன சின்ன விஷயங்கள்ல யோசித்து செயல்படுவீங்க. ஏன்னா வாழ்க்கையில பட்டாச்சு, இனிமேலாம் ஐயோ இனிமேலாம் யோசித்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கும். இருப்பினும் நம்ம ஒரு சில காரியங்கள் எடுத்து செயல்படுத்தும் போது தட்டி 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 போடுது, என்ன காரணம் அப்படின்னு தெரியலையே. மனசுக்குள்ள உள் மனசுல ஒரு பயம் வந்து உள்ள இருந்துட்டு இருக்கும். இது சரியாகுமா இல்லையா, ஓகேவா இல்லையா, எல்லாத்தோட திருஷ்டி நம்ம மேலே பட்டுருமா, அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமாங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். வேகமாக ப்ராசஸ் ஆகக்கூடிய ஒரு இதில் யாராவது குறுக்க வந்து டபார்னு அதில் தடை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுலேயும் மனசில் ஒரு சங்கடமாக வச்சா இத்தனை நாள் சரியாக போயிடுது இவான்னு இப்படி புதுசாக பேசுகிறாளேங்கிற ஒரு பய உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கும். எலக்ட்ரானிக் சம்மந்தமாக, டிவி சம்மந்தமாக, ஹோம் அப்ளையன்சஸ் சம்மந்தமான ஒர்க்கை எடுத்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதனுடைய தொழில் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். கேட்ட இடத்துல பணவரவுகள் வரும். ஹவுசிங் லோன் எதிர்பார்த்தவங்க, பர்சனல் லோன் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாலஞ்சு நாளாக இருந்த டென்ஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தூக்கம்தான் பத்துறதில்ல, கழுத்து தான் வலிஞ்சிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற சின்ன சின்ன அந்த பிரச்சனை, ரெகுலராக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் என்னைக்கா வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு சின்ன மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போவுமே உடம்பு தே ஒரு பக்கம் படுத்தினாலும் மனம் வந்து தைரியமாக இருந்துருச்சுன்னு வைங்களேன், எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் இருந்துன்னு இருக்கும். அந்த மன தைரியம் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். மனோதைரியத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு சிறு சிறு விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு முடிவெடுக்கும் பொழுது நூறுக்கு ஆயிரம் மடங்கு யோசிச்சிருக்கணும். இது சரி, தவறு, ஓகே, இல்லை, நல்லது, கெட்டது, இது சரி அப்படிங்கிறதுல எண்ணத்திலே திடப்படுத்தி கொள்ள வேண்டும். சில விஷயங்களில் நம்ம இது ஓகேவா அப்படின்னு நம்ம அவசரப்பட்டு நம்ம வந்து தப்பான காரியத்துக்கு செலவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஒன்று பொருள் இருக்குது, இன்னொரு பொருளுக்கு அது அவசரப்பட்டு செலவு பண்ணிடக்கூடாது. நூறு பர்சன்ட் அதில் யோசித்து செயல்படுத்துறது நல்லது. ஏன்னா சம்பாதிக்கிறது கஷ்டமான ஒரு செயல் அப்படிங்கிறதை மனதில் கொண்டு வேணும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி டெலிகாம் சம்மந்தமான பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மேஷ ராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் ஒன்று செய்யணுங்கிற ஆசை இருக்குது. இருக்கிற வேலையை விட்டுறக்கூடாது. வேலை தான் என்றைக்குமே லட்சணம். அதனால் வேலையை விட்டுறப்படாது. அதை விடாத எந்த காரியத்தை பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நம்ம ரொம்ப சீரியஸாக இருக்கும்போது யாராவது ஜோக் பேசினா பிடிக்கவே பிடிக்காது. என்ன என்னை பார்த்தா ஜோக் அடிக்கிற மாதிரியா இருக்குது, என்னை பார்த்தா இல்லை இல்லை என்னை பார்த்து ஜோக் சொல்கிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் மனசுக்குள்ள நினச்சி பேர் வெளியில் சொல்ல மாட்டேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு உங்களை துணை நிற்கும் அற்புதமான வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களே, எப்பவுமே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய் இது என்னோட ப்ராக்டிஸாகவே மாறிடுச்சு சார், என்னுடைய குணமாகவே மாறிடுச்சு. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நானும் பெரும் முயற்சி பண்ணியும் சில நேரங்களில் மன வருத்தங்கள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்குங்கிற யோசனைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். சில காரியங்கள்லாம் நடந்தது, சில காரியங்கள்லாம் தடைகளாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. தொழில் சம்பந்தமான பல பேச்சுவார்த்தைகள் எடுத்து நடத்துவீங்க. சிலருக்கு எதிர்ப்பாக சில காரியங்கள் நீங்கள் யோசிக்கும் பொழுது ஐயோ பாவம் அவங்க நம்மளை நம்பி இருக்காங்க, வேலை பண்ணிட்டு இருக்காங்க, இருந்தாலும் அவங்களுக்கு சொன்னால் புரிய மாட்டேங்கிறதே, வேலை பண்ணுங்க சரியாக பண்ணுங்க, சரி அவங்கள வேலையை விட்டு தூக்கினாதான் வேறு வழி கிடையாது அப்படிங்கிற சில முடிவுகளுக்கு மேனேஜர், கம்பெனி ஓனர் இந்த மாதிரி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சோப்பு சம்பந்தமாக, அதே மாதிரி வீட்டில் பயன்படுத்தக்கூடிய நித்தியம் பயன்படுத்தக்கூடிய அந்த ஃபேக்ட்ரி, அந்த தொழிலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். சரியாக வாடகை கொடுக்காம இருந்துட்டு இருக்காங்க, இந்த வாடகை கொடுக்க முடியாமல் இருந்துட்டு இருக்க அந்த ரெண்டு விதமான விஷயங்கள்ல ரிஷபராசி என்பவர்கள் மாட்டிக்க கூடாது, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மந்த்லி கமிட்மெண்ட்ஸ் தான் சார். டபார்னு கண்ணை திறந்தோம்னா ஒன்றாந்தேதி வந்துடுது, இப்போ பக்கு பக்குன்னு இருக்க அப்படிங்கிற யோசனைகள் மனசில் இருந்து கொண்டு இருக்கும். முந்திக்கு இப்போ பரவாயில்ல, ஆனால் முந்தி நான் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சத்து பாடு கிடையாதுங்கிற சில கவலைகள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐஸ் சம்பந்தமாக, அதே மாதிரி ஃபுட்டு சம்பந்தமாக, ஸ்நாக்ஸ் சம்பந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலம். ரிஷபராசி நண்பர்களுக்கு தொடர்ந்து ஒரு சில குழப்பங்கள் இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதில் தெளிவு வரும். பிறர் உங்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணும் பொழுது அதை உட்கார்ந்து கேட்கறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பரமேஸ்வரர் வழிபாடு. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய இந்த நாமத்தை சொல்லி வழிபடுறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும் இன்றைய தினத்துல. மிதுன ராசி நேயர்களே, சில விஷயங்கள்ல கவனம் தேவைன்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதான். ஏன்னா நம்ம பாட்டுக்கு எடுத்தெறிஞ்சு எதையும் பேசப்படாது. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. நல்லது கெட்டது பார்த்து தான் சில காரியத்தை செய்ய வேண்டியிருக்கு. என்ன பண்றது அப்படிங்கிற யோசனைகள் மனசுல இருந்து கொண்டு இருக்கும். வாகனத்தில் வேகமாக போகக்கூடாது. கூட இருக்கிறவங்கள ஏதேனும் ஒரு விஷயம் சொல்லிவிட்டோம்னா அவள் நாளைக்கு வரலை, நாளைக்கு நமக்கு ஒரு முக்கியமான காரியம்னா என்ன பண்ணுறது, இப்படி பலவிதமான யோசனைகள் இருந்து கொண்டிருக்கும். பணம் வரவுகள் செலவுகளை குறித்த யோசனைகள் மனசில் இருந்து கொண்டிருக்கும். ஒரு சில காரியங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள், கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. ரொம்ப நாளாக கட்டாத பணத்தை எடுத்து கட்டக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. அதாவது இந்த பாக்கி அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த பாக்கியெல்லாம் இன்றைய தினத்தில் பேலன்ஸ் எல்லாம் தீர்த்து விடக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புது காரியங்கள் எடுத்து செயல்படுத்த மாட்டேன். பல நேரங்களில் யோசிப்பேன், கடவுள் ஒரு நல்ல அமைப்பை கொடுத்துட்டு இருக்கார், இதை அப்படியே தக்க வைத்துக் கொள்வதும் ப்ரொசீட் பண்ணுறதும் நல்லது அப்படின்னு. கேமரா சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, புது தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு காலமாக அமைந்து கொடுக்கும். ஆனால் இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. பிறர் மேலே கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக்கிறதே நல்லது. மிதுனராசி என்பர்கள் டீச்சராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கிறவங்க, எஜுகேஷன் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பேசி ஒரு காரியத்தை சாதிக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டிங்கில் இருந்துட்டு இருக்கிறவங்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினம் அனுகூல்யமான தினம், நல்ல தினம், நல்ல முன்னேற்றமான தினம். மிதுனராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, துணை நிற்கும் அற்புதமான வழிபாடுங்க. கடக ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் பொறுத்து ஒரு காரியத்தை ஹேண்டில் பண்ணும்போது தான் ஏன் கடவுள் நமக்கு இப்படி கொடுத்தாருங்கிறதை உணர வைக்க ஒரு சில க நேரங்கள் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த காலங்கள் இருந்துட்டு இருக்கும். சார் கடுமையான காலம் சார், ஒன்று ரெண்டு விஷயங்கள் நான் சொல்ல முடியாது, லைன் அப் பண்ணிட்டு சொல்லிகிட்டே போகலாம் சார்ங்கிற மாதிரி கடுமையான சில விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க. பரவாயில்ல, தப்பு கிடையாது. சில நேரங்கள் திருஷ்டி ஓமல், சில நேரங்களில் இந்த உடம்பு முடியாமல் இருக்கிறது, சில பேர்கிட்ட நம்ம எப்பவுமே இதெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிற விஷயத்த உளறிடணும். பார்த்தீங்களா, சொல்லப்படாது தான், ஆனால் நேற்று தான் இந்த பணம் வந்ததை சொல்லியிருக்கக்கூடாது, ச்சே இந்த இடம் வாங்கினதை சொல்லிடக்கூடாது, அது சொல்லிட்டேன், இந்த நகை வாங்கினதை டப்புன்னு உளறிட்டேன், ஐயோ சே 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 அப்படின்னு சில விஷயத்தை சொல்லப்படாததை சொல்லிவிடுவேன். அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில விஷயம். அதனால் சொல்லப்படாத சொல்கிறதை தவிர்த்துக்கிறது. போஸ்ட்டில், கொரியரில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்குது. இரும்பு, ஐடி, கம்ப்யூட்டர் சம்பந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் மாறும். மிகப்பெரிய கம்பெனி எடுத்துட்டு இருக்கவங்க குடும்பத்தில் சில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீரும். சில பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மற்றவர்கள் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுங்க, என்னோட பிரச்சனை இல்லைங்க, இவங்க பிரச்சனையை நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன், தலைவலியாக இருக்குது, you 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 அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ஃபுட்டு சம்பந்தமாக, கேட்ரிங் சம்பந்தமாக, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் சம்மந்தமாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். கொஞ்ச நாளாக டார்கெட் எட்ட முடியல, வேலையாட்கள் அமையலை, சரியாக இது நடக்கலை, அது நடக்கலை, இடம் சரியில்லை, கரண்ட்டு சரியில்லை, பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, தண்ணி சரியில்லை, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கிற வீடு கடை எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் சரியாகும், ரெக்டிஃபை ஆகும். இடம் விட்டு இடம் மாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள்கிட்ட இருந்திருக்கக்கூடிய பண சம்பந்தமான ப்ராப்ளம் எல்லாம் தீரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு விசேஷமான பலனை தரும் அற்புதமான வழிபாடுங்க. சிம்ம ராசி நண்பர்களே, சிம்மத்துக்கு இன்றைய தினத்துல நன்னா இருக்க நன்னா இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லப்படாது சார், வெளியில சொல்லிட்டோம்னா அந்த காரியம் நடக்கிறதுக்கு இல்லை. நான் நிறையா பார்த்துட்டேன். அதனால பேசாமல் அந்த காரியத்தை சாதிக்கணும், சத்தம் இல்லாமல் அந்த காரியத்தை சாதிக்கணும். எப்படியும் பார்த்துக்கலாம். நமக்கு சில முயற்சிகள்லாம் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் நல்லதை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அப்படியே ப்ரொசீட் பண்ணுவோங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் இருந்துட்டு இருக்கும். யார்ட்டையாவது வம்புக்குன்னு போய் அவள் பிரச்சனையில் தலையிடுறது, அவளை கையெழுத்து போடுறது, சிபாரிசு பண்ணுறது, யாருக்கேனும் ஒரு விஷயத்தை சொல்லணும், அதெல்லாம் தவறான காரியங்கள். ஏன்னா நல்லது நினைக்க போவே அது உங்களுக்கு கெட்ட பேர் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டியூஷன் சென்டர் நடத்தின்னு இருக்கிறவங்க அதே சமயத்தில் யாருக்கேனும் சில பயிற்சி ஆன்லைன் சம்பந்தமான கிளாஸஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாமுயற்சி நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில இடங்கள்ல நகைச்சுவை சொல்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிற வாய்ப்புகள் தேடுவாங்க. பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்டென்ட் மாஸ்டராக இருந்துருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஒர்க்கில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருந்துருக்கிறவங்க, இன்டீரியர் டெக்கரேட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த டிசைனிங் ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், புதுசாக ஒரு கம்பெனிக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க மற்றவங்ககிட்ட சொல்லாமல் அதை பற்றி முழுமையான சர்வே எடுத்து அதுக்கப்புறம் நம்ம முயற்சி எடுத்தால் நற்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி அன்பர்கள் தினந்தோறும் பிள்ளையார் வழிபாடு தான் உங்களுக்கு அனைத்தையும் மாற்றக்கூடிய அற்புதமான வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். யதார்த்தமாக பேசுவேல் பலருக்கு அது ஒரு படபட பட பட படபடன்னு ஒரு என்னடா தீவா முன்னேறிண்டே போறாளேங்கிற ஒரு கருத்துக்கள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். விட்டு கொடுத்து போனால் தப்பு கிடையாது, ஜெயிச்சு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. கார் ஷோரூம் வச்சுருக்கவங்க, மெக்கானிக்கலாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பணம் சம்பந்தமாக வருது செலவாகுது, வருது செலவாகுதுங்கிற க சில வருத்தங்கள் இருக்கிறவங்களுக்கு மாறும். வயர் சம்மந்தமாக, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக, அதே சமயத்தில் வேற சம்மந்தமாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லது காலங்கள் கூடி வரும். சில நல்ல மனிதர்களுடைய சந்திப்பு மன திருப்தியை தரும், விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக வெளியிலேருந்து வீட்டுக்கு வந்து மனைவி, குழந்தைகள், அம்மா, அப்பா இவர்கள்லாம் பார்க்கும்பொழுது மன சந்தோஷங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பார்க்காத நபரை, ரொம்ப பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம். கன்னிராசி என்பர்கள் சிலவர் பேச மாட்டாரான்னு வருத்தப்பட்டு இருப்ப இல்லையா, அவெல்லாம் திருப்பி பேசுவா, சந்தோஷப்படக்கூடிய நாள் இன்றைய தினத்துல.
வரா கடன்கள் வந்து தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகளை எடுத்து பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. எப்போ திருப்பி வந்ததுக்கப்புறம் பழைய பிரச்சனையை பேசக்கூடாது. அதனால் அதை விட்டு கொடுத்துட்டு போகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். விநாயகப் பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம். துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கை கால் வலி, கழுத்து வலி, கண் வலி சம்பந்தமான உபாதை இருக்கிறவா கவனமாக இருக்கணும். இந்த வயசுக்கு மேலே இப்படி தான் இருக்க மாட்டிருக்கு எனக்கு உணர முடியுது, தெரியுது. அதெல்லாம் அந்த உடம்பு காமிச்சு கொடுக்குது. அது சின்ன வயசில் படாத பாடு போட்டுவிட்டேனா, சரியாக சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழசு இப்போ இனிமே எதிர்காலத்தை பற்றி நிறையா சிந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் யோகா, தியானம், ப்ராக்டிஸ், மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல காலம்னு சொல்கிறாங்க, நல்ல காலம் தானே அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றியான காலம்தான். தட்டுன்னு வேலையை விட்டு மாறிடப்படாது. இருக்கிற வேலையை அப்படியே கச்சிதமாக பிடிச்சிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ், டெண்டர் சம்மந்தமான ரோடு கான்ட்ராக்டெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, சில கான்ட்ராக்ட் பேஸில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. வரக்கூடிய சில முயற்சிகள்லாம் நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நகை கடை, அதே சமயத்தில் நகை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கவங்க, வெள்ளி கடை அது செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டிசைன் கேடெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபினான்ஷியல் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஃபினான்ஸ் சம்மந்தமான ஒர்க்கில் சிட்ஃபண்ட்ஸ் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான காலம். துளாராசி அன்பர்களுக்கு விட்டு போன வரவுகள், விட்டு போன கடன் திரும்பி வரும். ரொம்ப நாளாக பேசாதவ பேசுவா. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் உண்டு. வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, நாராயண நாமருடைய வழிபாடு நல் பலன்களை தரும். விருச்சிக ராசி நேயர்களே, நல்லது நடக்கும். இந்த தினத்தில் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், வாகனங்களை பற்றி சிந்தனை இதெல்லாம் நிறைய இருந்துட்டு இருக்கும். ஒரு பொருளை வாங்கணும், ஒரு பொருளை வாங்கணும்னா கண்ணுக்கு முன்னாடி அந்த பொருளே தெரிஞ்சுட்டு இருக்கும். அதாவது ஒரு பொருள் வந்து நமக்கு பட்டுடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் பட்டுடுத்துன்னா அது அப்படியே பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். அது கூட இருக்கிறவங்களுக்கு அதை பற்றியே பேசும்பொழுது ஏதோ ஒரு சில பேர் வீட்டில் வந்து பெட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு இருப்பா, பெட்டாவே நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சிடும். சில பேர் கார் வாங்கணும்னு காராவே கண்ணுக்கு முன்னாடி தெரியும். சில பேர் இந்த இதை படிக்கணும் அப்படின்னு அதாவே கண்ணுக்கு தெரியும். சில பேர் அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டாகவே கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி எதெல்லாம் நினைக்கிறாலோ அதெல்லாம் கண்ணு முன்னாடி தெரிஞ்சு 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 திருப்பி தூண்டும் இந்த இயற்கை. அதை பண்ணி ஆகணும், அதை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய தினத்தில் சில விஷயங்களில் கவனம் என்பது தேவை. தெரியாமல் செய்யக்கூடிய விஷயம் வெளியில் தெரியறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் கவனம் என்பது தேவை. சில நல்லது கெட்டது இந்த ரெண்டு வழிகளில் நல்ல வழியில எடுத்துகிட்டு போகணும். கெட்ட வழி யாராவது சொன்னால் கூட நன்னா இருந்தால் கூட அது எடுக்கப்படாது, அது கெட்டது அப்படின்னு ஆயிடுத்து. சில பேர் பார்த்துட்டேன்னா இப்போ இது ஏன்னா நம்ம நிகழ்ச்சி எல்லாரும் பார்க்குறங்காட்டி இதை சொல்லிகிட்டு இருக்கேன். அது சில பேர் வந்து சில இந்த பந்தயத்தில் காசு கட்டுறது, இதுக்கு காசு கட்டுறது, அதுக்கு காசு கட்டுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் சேலஞ்சிங்காக பண்ணுறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது. பணத்தில் விளையாடக்கூடாது. விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் சில முயற்சிகள் நற்பலன்களை கொடுக்கும், விடாமுயற்சி வெற்றி கொடுக்கும். அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்கணும். அதே சமயத்தில் கணவராக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவி விட்டு கொடுத்து போகிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொடுத்து புதுசாக எதைனும் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். புது பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். புது பிஸ்னஸ் சம்பந்தமான சில பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. முருகப்பெருமான் வழிபாடு, அதுவும் மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களே, நிறைய முயற்சிகள் நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல புது காரியத்தை பற்றி பேசுவீங்க. பிரயாணங்கள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். என்ன வர சொல்லி ஏன் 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 ஏன்னு இத்தனை ஏன் கேட்பீங்க, ஏன் இவ்வளோ லேட் ஆச்சுன்னு கேட்பீங்க, ஏன் சாப்பிட்லன்னு கேட்பேன், ஏன் தூங்கலைன்னு கேட்பேன், ஏன் இதை பண்ணலன்னு கேட்பேன். ஏன்ற கொஸ்டினுக்கு மற்றவங்ககிட்ட பதில் இருக்காது. அதுக்கப்புறம் திருப்பி ஏன் ஏன்னு கோவப்படுவேல், டென்ஷன் ஆவேல், மனப்பதறவேல். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இவங்களெல்லாம் வச்சுட்டு வேலை செய்கிறத விட பேசாமல் அப்படின்னு சில விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடிய தினம். சினிமா டைரக்டராக இருந்துருக்கோம், ப்ரொடியூசராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு கம்பெனி ஓனராக இருந்துருக்கோம், கம்பெனியில் மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கம்பெனி சிஇஓவாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த அனுபவங்கள் கண்டிப்பாக இன்றைய தினத்தில் இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள், என்னால் பிரச்சனை இல்லைங்க, இவங்களால தான் பிரச்சனைன்னு மற்றவர்களை குற்றம் சொல்லுவீங்க, அது சரியாக தான் இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்போது கோபத்தை கட்டுப்பட்டணும், அவசரத்தை வச்சுக்கப்படாது. சில விஷயத்தில் பொறுமை இல்லாமல் பேசப்படாது, மற்றவா முன்னாடி பேசப்படாது, தனியாக கூப்பிட்டு பேசுறது நல்லது. சில விஷயத்தை ரொம்ப பார்ஷியலாக அழகாக, ரொம்ப அழகாக அப்படி பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான இருக்கிறவங்களுக்காக சாதகமாக பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும். மகர ராசி அன்பர்களுக்கு நல்லது கூடி வரும். இது நடக்கலை, அது நடக்கலை, ம் எல்லாமே நடக்கும் பாருங்க. பண வரவுகள் தேடி கூடி அடடா அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதாவது ஒரு சில விஷயத்தினால ஹாப்பி ஆவாங்களே, இத்தனை நாள் படாத பாட லெஃப்ட்டு ரைட்டு நேராக எதிர்த்த அப்பா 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 பட்டா பாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டங்கள்லாம் போகும். துணி சம்மந்தமான, கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமாக, ஹேர் டிசைனிங் சம்மந்தமாக, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். புது விஷயங்கள் புதுசாக கற்றுக்கிறது, அவார்டு, அதே சமயத்தில் புதுசு காரியங்கள் எடுத்து பண்ணும்போது வெற்றிகள் இருக்கும். சினிமா வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு நல்ல ஜோ ஜோன்னு அந்த காரியங்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் மனதில் ஒரு திருப்தி அடையக்கூடிய அற்புதமான நாள். அதே மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கர், சங்கீதம் கற்றுன்னு இருக்கிறவங்க, மியூசிக் கற்றுன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வெற்றிகள் உண்டு. டியூஷன் சென்டர் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரக்கூடிய காலம். மகர ராசி அன்பர்களுக்கு பேர் மாற்றலாமா, இந்த கம்பெனிக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிற யோசனைகள் இருந்து கொண்டிருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு சில காரியங்கள் நீங்கள் நினச்சது தான் நடக்கும். இன்றைக்கி ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஜாதகத்தில் டைம்ஸ் இல்லை, தசா புத்தி அந்தர சூக்ஷமெல்லாம் சரியில்லை அப்படின்னா உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டு இருப்பேன். யாருக்கூடயும் மிங்கிளாக மாட்டேன். அப்படி இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கூடயும் மிங்கிளாகணும், சிரிக்கணும். அப்போ தான் சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கோத்ரூ பண்ணிட்டு போக முடியும். பொது வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் சில கடைகள்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இரும்பு சம்பந்தமான வேலை, டெண்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்க, கான்ட்ராக்ட் பேஸ் எடுத்து பண்ணுற, காலேஜ் நடத்திட்டு இருக்கிறவங்க, ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிறவங்க, எஜுகேஷனல் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி அன்பர்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவுமே நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும் போகும் வரும் போகும். அதை மற்றவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இவங்க நல்லவங்கன்னு நினச்சோம்னா நம்ம பின்னாடியே குத்துறா, இவங்க நல்லது இல்லைன்னு நினச்சா நம்மளுக்கு ஹெல்ப்புக்கும் ஆள் இல்லை, என்னடா இது அப்படிங்கிற யோசனைகள் மனசில் தோணும். அதெல்லாம் மாறி வரும், கவலைப்பட வேண்டாம். கும்பராசி அன்பர்கள் அதிர்ஷ்ட நிச்சயம் உண்டு. இன்றைய தினத்தில் வரா கடன்கள் வந்து சேரும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது, நேரத்துக்கு சில முயற்சிகள், சில ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இன்றைய தினத்தை வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல விரயங்கள் இருக்கும். சில விரயங்கள்லாம் என்னடா இப்படி நடந்துட்டு இருக்கே அப்படிங்கிற யோசனைகள் இருக்கும். பரவாயில்ல, ஒரு பக்கம் விரயங்கள் இருந்தால் ஒரு பக்கம் வரவுகள் இருக்கு. தெய்வானுகிரகம் கூடி வருது. உடம்பு ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பல பேருக்கு தான தர்மங்கள் பண்றது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லது பண்ணாலும் கெட்ட பேர் வருது, கெட்டது பண்ணாலும் அதை விட கெட்ட பேர் வருது. ஐயோ அப்பப்பா அப்படின்னு பல யோசனைகள் மனசுல தோணக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். விரும்பின நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்லா விரும்பின்னு இருக்கக்கூடியவங்களை திருப்பி இழக்கக்கூடிய காரணங்கள் கூட இருந்துட்டு இருக்கும். என்னடா அது சண்டை தான், வேற என்ன, நீங்கள் பாட்டு கோச்சுட்டு பேசிடுவீல், அப்புறம் அவள் வந்து என்னது சரி இனிமேல் என்கிட்ட பேசாதேன்னு சொன்னால் ஐயோ என் ஃப்ரெண்டாச்சே நல்லா பேசின்னு இருந்தோம் பழகிட்டு இருந்தோம் கடைசியில் இப்படி ஆயிடுத்தேன்ற யோசனைகள் மீனராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால் எப்பவுமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். வருமானங்கள் கூடி வரும். வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு காரியம் பண்ணுறதுக்கு முன்னாடி நூறு நூற்றம்பது இரநூறு ஆயிரம் சதவீதம் யோசிச்சுக்கிறது நற்பலன்களை கொடுக்கும். நல்லோர்களை சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். விடாத முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு, குரு வழிபாடு தான் உங்களுக்கு பலன் தரும் வழிபாடு. பன்னிரெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல்.
ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராஸில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், நம்ம வந்து ஒரு ஸ்டக் ஆயிரும். அந்த ஸ்டக்லேருந்து அடுத்த ரிலீஃப் கிடச்சிச்சுன்னா நமக்கு அதுவே போதும். அப்பாப்பா ஒரு பத்து பர்சன்ட் நகர்ந்துருது. இப்போது இந்த வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வண்டியை வந்து யாராவது புஷ் பண்ண, வண்டி ஸ்டக்காகி நின்றுது, யாராவது புஷ் பண்ணி தள்ளினா போதும், அப்படியே டக்குன்னு அப்படியே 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 வண்டி வந்து மூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லைஃப்பில் வந்து ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஸ்டக் ஆகிட்டீங்க, அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகணும், அடுத்து கொஞ்சம் அப்படி நகர்ந்தா நன்னா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுறவாளுக்கு இந்த பரிகாரம் ரொம்பவுமே பலனுள்ளதாக இருந்துட்டு இருக்கும். நான் சொல்லக்கூடிய வழிபாடு ரொம்பவுமே முக்கியம். ஒன்று நரசிம்மர், துர்காம்பாள், வீரபத்ரர், அதே மாதிரி முனீஸ்வரர், அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஐயனார், இந்த தெய்வங்களுக்காக செயல்படுத்தக்கூடிய பைரவர், இந்த தெய்வங்களுக்காக வழிபடக்கூடியது, துர்க்கை அம்பாள், இந்த தெய்வங்களுக்காக வழிபடக்கூடியது. ஒரு தா தட்டத்தை எடுத்துக்கோங்க. அந்த தட்டத்தில் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியில் ரொம்ப திருஷ்டியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணலைன்னா குங்குமத்தை தடவிக்கலாம். இல்லை மங்களகரமான காரியம்தான் சார் நாங்கள் பண்ணுறோம், திருஷ்டியெல்லாம் இல்லை சார், ஆனால் இந்த காரியம் நடந்தால் போதும்னா அந்த அரிசியில் கொஞ்சம் மஞ்சளை தடவிக்கலாம். ஸோ அரிசியில் குங்குமம் தடவிண்டா எப்படி தடவுறது? அரிசி மேலே கொஞ்சம் குங்குமத்தை போட்டுக்கணும், லேசாக ரெண்டு சொட்டு நெய்யை விட்டுக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே கலக்கிட்டு அந்த தாம்பாளத்தில் அந்த தட்டத்தில் அப்படி பரப்பி அது மேலே எலுமிச்சம்பழம் தீபம், எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுட்டு அப்படி மடக்கி அதில் தீபம் போடுறது. நெய் அல்லது நல்லெண்ணெயில் தீபம் போட்டுக்கலாம். அப்படி தீபம் எத்தனை தீபம் இருக்கணும் அப்படின்னா ஒன்பது தீபம் இருக்கணும். ஒன்பது தீபம். அப்படி ஒன்பது தீபத்தை அந்த சுவாமிக்கு துர்க்கை, அடுத்தது பார்த்திங்கன்னா இல்லாத பைரவர், நரசிம்மர், அப்படி இல்லைன்னா நான் அப்போவே சொன்ன மாதிரி ஐயனார், முனீஸ்வரர் தெய்வம், இந்த மாதிரி சுவாமிக்கு வேண்டின்ட்டு என்னுடைய காரியம் தடைபட்டிருக்கு, இந்த தடையிலேருந்து மாற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டணும். சரி, எத்தனை நாள் சார் இந்த அரிசி ஏற்றுறது, எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இது வந்து வாரா வாரம் பண்ணுறவங்க வாரா வாரம் அரிசி மாற்றணும். நித்திய பிரகாரம் பண்ணுறவங்க வார வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் அரிசியை மாற்றணும். வார வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் அரிசியை மாற்றணும். சரி, இன்றைய தினத்தில் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி உதாரணத்துக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இன்றைக்கி ச வியாழக்கிழமை வைக்கலாம், இன்றைக்கி புதன்கிழமை வைக்கலாம். இன்றைக்கி ஆரம்பித்தா அடுத்த வாரம் அதே கிழமையில் அந்த அரிசியை மாற்றணும். அப்படி பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். குறைஞ்சது ஒன்பது வாரங்கள் இதை தொடர்ந்து பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். டிபெண்ட்ஸ் your problem, உங்களுடைய பிரச்சனையை பொறுத்து இந்த விஷயங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். உங்களுடைய உங்களுடைய ஸ்ரத்தையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து விடை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. நமக்கு காசி யாத்திரை வரக்கூடிய ஜூன் மாதம் இருந்துருக்கு. நமக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த யாத்திரை உங்களுக்கு. இதில் வந்து காசி, திரிவேணி சங்கமம், அதே மாதிரி கயா யாத்திரை ரொம்ப எப்போவுமே ப்ரீமியமாக போவோம். இப்போ ஒரு பட்ஜெட்டிவாக இதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போவே ப அதை முன்பதிவு பண்ணிக்கொள்வது நல்லது. நன்றி, நமஸ்காரங்கள். மீண்டும் சந்திப்போம்.